பூனம் சாரிங்க வெறும் தொண்ணூறு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் தொண்ணூறுரூவா.
வெறும் தொண்ணூறு ரூபாய் தான். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடை. ஸோ சின்ன சின்ன வியாபாரிகளும் வந்து பாத்தீங்கன்னா பயனடையணுங்கிறதுக்காக மினிமம் த்ரீ தௌசண்ட்ல இருந்தே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அளவுல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல கட்டுக்கட்டா எடுக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கடையில நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எவ்வளவு வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
தொண்ணூறு ரூபா சேலை கட்டாதான் கொடுப்பன்ட்டெல்லாம் இல்லைங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து
பாத்தீங்கன்னா ஈரோடு வாயில் சாரி பார்க்க போறோம். ஸோ ஈரோடு வாயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸா இன்னமும் நல்ல ட்ரெண்டிங்கா சம்மருக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன் இந்த சாரி அதிகமா விரும்பி எடுக்கிறாங்கன்னா தண்ணியில போட்டதுக்கு அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பாந்தினி காட்டன் பார்க்க போறோம்.
இப்போ சாப்பிட்டா
செம்ம ட்ரெண்டிங்ல இப்ப போயிட்டு இருக்க சாரி பாந்தினி காட்டன் தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா அழகா பிளவுஸும் வந்துரும். இது வந்து ஆமா வித் பிளவுஸோட வந்துரும்.
வித்து ப்ளவுஸோட
வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பாத்தி ஆமா வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் தான்.
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா தான்.
இதெல்லாம் எடுத்துட்டு பண்ணுங்க.
ஆஃபர் ரேட்டாக்கெல்லாம்
ஆஃபர் ரேட்டை ரெகுலர் ரேட்டே இதுதான் நம்ம கடையில.
ரெகுலரு.
ஆமா நம்மளுது வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடைங்கிறனால தான் உங்களுக்கு இவ்வளவு கம்மி பிரைஸ்க்கு கொடுத்துட்டு கலெக்ஷன்ஸ் தான்.
கம்மியான
நம்ம கிட்ட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு.
இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஃபேன்சி சாரி இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய் தான். ஸோ இப்போ நம்ம சம்மருங்கிறனால காட்டன் சாரி மட்டும்தான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருக்கோம்.
இரநூத்தி எழுபது ரூபா.
இந்த மாதிரி இருநூத்தி எழுபது ரூபாயில ஸ்டார்ட் ஆகி ஃபேன்சி சாரி எல்லாம் கிட்டத்தட்ட எட்நூறுரூவா ஆயிரம் ரூபாய் வரைக்குமே இருக்கு. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பட்டு சாரி வெறும் முந்நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு மூவாயிரம் ரூபாய் வரைக்குமே sarees இருக்குங்க. இப்போ நீங்க அதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா எல்லாமே டபுள் ப்ராஃபிட் வைக்கலாம். அது மட்டும் இல்ல நகமம் சாரி, சுங்குடி sarees இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட.
வணக்கம்க்கா.
வணக்கங்க.
கடையோட பேர்?
நம்ம கடை பேர் sv sarees. நம்ம கடை ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் சிக்னல்ல என்எம்எஸ் காம்பவுண்ட்ல இருக்கு.
நம்ம கடையில் என்னென்னக்கா பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா sarees கலெக்ஷன்ஸ் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ எல்லா டைப்ஸ் ஆஃப் sarees இருக்குங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா Poonam saree, crepe saree, stone saree, அதே போல cotton saree, batik saree, online ட்ரெண்டிங்ல என்னென்ன sarees போயிட்டு இருக்கோ அத்தனை சாரீஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
இருக்கு.
ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ladies inners, men's inners, kids wear இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்மளது வந்து பாத்தீங்கன்னா லெகின்ஸ், பட்டியாலா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிட்டு இருக்கோங்க. பிசினஸ்க்கு தேவையான அத்தனை ஐட்டம்ஸுமே நம்ம கடையில கிடைக்கும். உங்க கடைக்கு சின்ன லெவல்ல இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல இருந்தாலும் சரி, உங்க கடைக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே நம்ம கடையில கிடைக்குங்க.
அக்கா ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாமாக்கா?
பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையில பாத்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷல் போயிட்டு இருக்குங்க. நிறைய cotton sarees எல்லாமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கடையில பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு மினிமம் ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரீ, அப்படி இல்லைன்னா ஃபேன்சி சாரீ உங்களுக்கு தேவையான மாதிரி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல மினிமம் பர்ச்சேஸ் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்டிங்க.
வந்து பாத்தீங்கன்னா பூனம் சாரிங்க வெறும் தொண்ணூறு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் தொண்ணூறுரூவா.
வெறும் தொண்ணூறு ரூபாய் தான். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடை. ஸோ சின்ன சின்ன வியாபாரிகளும் வந்து பாத்தீங்கன்னா பயனடையணுங்கிறதுக்காக மினிமம் த்ரீ தௌசண்ட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அளவுல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல கட்டுக்கட்டா எடுக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கடையில நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எவ்வளவு வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
தொண்ணூறு ரூபா சேலை கட்டாதான் கொடுப்பன்ட்டெல்லாம் இல்லைங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு சாரி அப்படின்ட்டு. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வரும். ஜஸ்ட் ஒரு சாம்பிள் பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு இப்ப காமிக்கிறோம். ஜஸ்ட் ஒரு ஒரு பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். எத்தனாயிரம் சேலை வேணும்னாலும் நம்ம ரெடி ஸ்டாக் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க.
எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா மினிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டில இருந்து ஒன் எயிட்டி வரைக்குமே நீங்க சேல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது ஒர்த்தபிளா இருக்குங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் பார்க்க போறோங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஃபேப்ரிக்கே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்களேன், நான் எடுக்கிறப்பே தெரியும் எவ்வளவு சாஃப்டா நம்ம எடுக்கிறதுக்கு ஏத்த மாதிரி எப்படி வருது பாருங்க. மடிப்பு செம்ம சாஃப்டா இருக்குங்க.
சாஃப்டாக இருக்கும்.
வெறும் நூத்தி பத்து ரூபாய் தான். என்னங்க தொ ஆமா தொண்ணூறு ரூபாய்க்கு அப்புறம் நூறு ரூபாயிலேயும் கலெக்ஷன் இருக்கு, தொண்ணூத்தி அஞ்சு ரூபாயில இருக்கு, நூத்தி அஞ்சு ரூபாயிலயும் இருக்கு.
நூற்றி பத்து ரூபா தான்.
ஸோ நிறைய ரேஞ்சஸ்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ரேஞ்சு நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். நூத்தி பத்து ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா மினிமம் நீங்க ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல எல்லாமே எவ்வளோ பீசஸ் வேணா எடுத்துக்கலாங்க.
பிடிச்ச மாரி
இங்க பாருங்க, எதுவுமே கட்டா எடுக்க வேண்டிய கட்டாயமே கிடையாது நம்ம கடையை பொறுத்த வரைக்கும். உங்க ஆமாங்க, கலரு டிசைன்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் வரும், நிறைய கலர்ஸ் வரும்.
கலரும் மாறிக்கிட்டே இருக்கும். ஏக்கா
அதே இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே நிறைய அப்டேட் வந்துட்டே இருக்குங்க.
வாரம் வாரம் மாறுமாக்கா இல்லை?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இதெல்லாம் பத்து பேல் இருபது பேலுக்கு மேல போயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இதுல வியாபாரம் பண்றவங்க எல்லாம் இந்த மாதிரி சாரி எடுத்துட்டு போறப்ப ஒரு ஒன் ஃபிஃப்டில இருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ அவ ரெகுலர் வேர்க்கு, அதே போல காட்டு சைடு வேலை செய்யறவங்க அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் இது அதிகமாக எடுக்காங்க எடுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் நாலு சேலை அஞ்சு சேலை எடுக்கிறப்ப உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும்.
ஓகேங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஷைனிங்கா சூப்பரா கிரேப் சாரி பார்க்க போறோங்க. கிரேப் சில்க் சாரி வெறும் நூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் நூற்றி முப்பது ரூபா தான்.
வெறும் நூத்தி முப்பது ரூபாய் தான். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா ஒன் எயிட்டில இருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். நிறைய கலர் சார்ட் இருக்கும், நல்ல ஷைனிங்கா இருக்கும், குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். செலக்டிவா எடுத்துட்டு போகலாம். ஸோ வீட்டில் வச்சு சேல் பண்றவங்களா இருந்தாலுமே ஒரு இருபது பீஸ் முப்பது பீஸ் எடுத்துட்டு போனீங்கன்னா டக்கு டக்குன்னு சேல் பண்ணிடலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறப்ப நீங்க த்ரீ தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். த்ரீ தௌசண்ட்க்கு எடுத்துட்டு போறீங்க, நீங்க ஒரு முப்பது சீலை நூறுரூவா சீலையில எடுத்துட்டு போறீங்கன்னா டக்குன்னு வித்துட்டு வாங்க. அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு அடுத்தடுத்த ப்ராஃபிட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஆமாங்க, நீங்க ஒரே வருஷத்துலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூணாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணது ஒரு வருஷத்தோட இதுல உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி டபுள் அதிகமாயிட்டே போயிட்டே தான் இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ பிசினஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா சேல் பண்ணீங்கன்னா சூப்பரா சேல் பண்ணலாம்.
ஓகேங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சம்மர் ஸ்பெஷல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஜஸ்ட் ஆமா summer starting offer saree just நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் தான்.
summer ஆஃபர் இது
வெறும் நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு பியூர் காட்டன் saree உங்களுக்கு வந்துடும்.
நூற்றி ஐம்பத்தாறு ரூபா தான்.
அதே போல வித் பிளவுஸோட வரும். ஸோ நம்ம ஆமாங்க, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் வித்தவுட் பிளவுஸ் sarees.
ப்ளவுஸோட
இதுக்கு மேல நம்ம பார்க்க போறதெல்லாம் வித் பிளவுஸோட இருக்கும் sarees.
வித் ப்ளவுஸோட சம்மர் ஆஃபரோட
ஆமாங்க, ஆமா சம்மர் ஆஃபரோட இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா மினிமம் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க சேல் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் சார்ட், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. அதே போல இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் கேட்லாக் பேட்டர்ன் கிடையாது. இப்போ நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் பேட்டர்ன். அதாவது ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த டிசைன் வேணும் அப்படின்னீங்கன்னா இதே டிசைன்ல நாலு கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
கேட்லாக்கோட
ஸோ இல்லை எனக்கு வேற வேற டிசைன்ல வேணும், வேற வேற கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
உங்க ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நிறைய டிசைன்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு.
ஒரே மாடலே எடுக்கலாம், எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எந்த மாடல் வேணா எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போய் நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் பூனம்ங்க வித் பிளவுஸோட ஜஸ்ட் நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வித் ப்ளவுஸோட
ஆமா, வித் பிளவுஸோட எவ்வளவு சாஃப்டா சூப்பரா இருக்கு பாருங்களேன். ஃபேப்ரிக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, எடுக்கிறப்பே தெரியும் அதோட சாஃப்ட்னஸ் எப்படின்னு. வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். மினிமமா நீங்க விற்கணும் அப்படின்னாவே இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபா வரைக்குமே நீங்க ஸ்டார்ட் நல்லா சேல் பண்ணிக்கலாங்க. நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேல் பண்றதை பொறுத்து தான். கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் முன்ன பண்ண அஞ்சு ரூபா பத்து ரூபா நம்ம கொடு முன்ன பண்ண அட்ஜ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட தேடி வருவாங்க. ஆஹா, இந்த அக்கா கடைக்கு போனா ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி தருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படியே கஸ்டமர் நிறையா வருவாங்க.
ஆமா, கஸ்டமர் நிறைய வருவாங்க. அவங்க போய் இன்னும் நாலு பேத்துக்கிட்ட சொல்லுவாங்க.
உங்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆகும். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா நாங்க கேட்லாக் வித் ப்ரைஸோட எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்புவோம்.
எல்லாமே அனுப்புவீங்க.
நீங்க அதை பார்த்துட்டு கூட நீங்க வந்து ஆன்லைன்ல கூட ஆர்டர் போட்டுக்கலாம்.
மினிமம் எவ்வளோக்கா பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் ஆன்லைனா இருந்தாலும் சரி, டைரக்டா வந்தாலும் சரி, மினிமம் த்ரீ தௌசண்ட்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
த்ரீ தௌசண்ட்.
ஆமா, ஃபேன்சி காட்டன் பார்க்க போறோம்.
ஓகேங்க.
சூப்பரான ஃபேன்சி காட்டனுங்க வித் ஜரி பார்டர்.
ஃபேன்சி காட்டன்
ஆமாங்க, வித் ஜரி பார்டரோட வந்துரும். இங்க பாருங்க, மேலேயும் இருக்கும் கீழேயும் இருக்கும். கீழே வந்து நல்லா பார்டர் பெருசாவே இருக்கும். சூப்பரா டிசைன்ஸும் சூப்பரா இருக்கும். வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு தரேங்க. பாருங்க, வெறும் இரநூத்தி பத்து ரூபாய் தான்.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா தான்.
நீங்க மினிமம் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டில இருந்து த்ரீ செவன்ட்டி த்ரீ எயிட்டி வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம்.
ஓ,
நிறைய கலர் சார்ட் அவைலபிள் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு.
டிசைன்லாம் புதுசு புதுசாக வந்துருக்க மாட்டேங்குது,
ஆமாங்க, நிறைய டிசைன் புதுசு புதுசா வந்திருக்கு. கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அட்டகாசமா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ஆமா, பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போறப்பதான் உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும்.
பிடிச்ச மாரி.
ஏ இந்த கலர் நல்லா இருக்கு, இந்த கலர் நல்லா இருக்கு, நீங்க பார்த்து பார்த்து எடுத்துட்டு போறப்பதான் உங்களுக்கு சேல்ஸ் பண்றப்ப ஒரு நல்ல ஆர்வம் வரும் இல்லைங்களா? அதனாலதான் ஹோல்சேல் கடையிலேயே நம்ம கடையில மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போற ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செம்மையான கிரேப் சில்க் பார்க்க போறோங்க. வெறும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிரேப் சில்க் எவ்வளோ சாஃப்டா ஷைனிங்கா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போனீங்கன்னா மினிமம் த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபிளா இருக்கும். பாருங்க, எல்லா கலர்ஸுமே நல்ல ஷைனிங்கா சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே நல்லா ட்ரெண்டியா இருக்கும் உங்களுக்கு.
ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான்,
ஆமா, நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷனா இருக்கும். டிசைன்ஸ் பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். சும்மா அந்த காலத்துல வந்த மாதிரி ரொம்ப பூ போட்டெல்லாம் வராது. சின்ன சின்ன பூ வரும், அப்பப்போ பெரிய பூ வரும். அதே போல டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஃபரா இருக்கும். பாருங்க, நிறைய டிஃப்ரெண்டா இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போய் நீங்க சேல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான காட்டன் saree பார்க்க போறோம். வித் ஜாலரோட வந்துரும் உங்களுக்கு. அதே போல கீழே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஜரி பார்டர் எல்லாம் நீட்டா அழகா வந்துரும். மேலேயும் சின்னதா குட்டியா அழகா ஜரி பார்டர் வந்துருங்க. வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இந்த saree கொடுத்துட்டு இருக்கோம்.
இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
வெறும் இருநூத்தி நாற்பது ரூபா தான். நீங்க மினிமம் த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர் சார்ட் இருக்குது. இப்ப சம்மருங்கிறனால உங்களுக்கு இந்த cotton sarees எல்லாமே நல்லா ஓடும். இங்க பாருங்க, கலர்ஸ் எல்லாம் எவ்வளவு அட்டகாசமா இருக்கு பாருங்க.
Summer offer.
ஆமாங்க, சம்மர் ஆஃபர் நம்ம கடையில மட்டும்தான் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ எடுத்துட்டு போய் நல்லா சேல் பண்ணிட்டு சீக்கிரம் சீக்கிரம் வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு வந்தீங்கன்னா
இங்க பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸா மட்டும்தான் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும்.
நம்ம கடையோட டைமிங் என்னக்கா?
நம்ம கடையோட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். சண்டே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டே தான், ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும் சண்டே மட்டும்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா saree, ஆமா சாஃப்ட் காட்டன்ல saree ஃபுல்லா வந்து அழகா ஜரி லைன் வந்து சின்ன சின்னதா இருக்கும்.
soft cotton
வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் சாஃப்ட் காட்டன். இதை எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்குமே தாராளமா சேல் பண்ணிக்கலாம். இதுலயே நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். வர முடியாதவங்க மட்டும் வேணா நீங்க ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கோம். வாட்ஸ்அப்ல ஹாய்னு அனுப்புனீங்கன்னா கேட்லாக் வித் பிரைஸோட வரும். இப்ப
வாட்ஸ்அப்லேயே வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆமாங்க, வாட்ஸ்அப்லேயும் நாங்கள் எல்லாமே டீல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஹாய்னு அனுப்பணுமே இந்த இந்த மாதிரி sarees எல்லாம் ஃபோட்டோவோட விலையோட வரும். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் எடுத்து இந்த சாரியில் எனக்கு இன்னும் பத்து சாரீ வேணுங்க அப்படின்னா அதில் இருக்கிறது சாம்பிள் தான் இருக்கும். ஸோ நியூ கலெக்ஷன் அப்பப்போ அப்டேட் வந்துட்டு இருக்கும். அதே ரேஞ்ச் சாரீஸில் அதே டிசைனில் நிறைய மாறிட்டே இருக்கும். ஸோ அதையெல்லாம் அப்டேட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம் ஃபோட்டோ.
ஓ
அதுலேருந்து நீங்களே செலக்ட் பண்ணீங்கன்னா என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த sarees மட்டும் தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம்.
ஓகேங்கக்கா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு வாயில் சாரி பார்க்க போகிறோம். ஸோ ஈரோடு வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இன்னமும் நல்ல ட்ரெண்டிங்காக சம்மருக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன் இந்த சாரி அதிகமாக விரும்பி எடுக்கிறாங்கன்னா தண்ணியில் போட்டதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஒரு ஆமாம் ரொம்ப சாஃப்டாயிரும், நூல் மாதிரி ஆயிரும்.
சாஃப்டாக இருக்கும். தண்ணியில் போட்டாலுமே.
ஸோ அது கட்டுறதுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. அதனால இந்த சாரி நல்லா ரீச் ஆகும். நீ ஆமாங்க, நல்ல ட்ரெண்டிங்ல எடுத்துட்டு போயிருக்காங்க.
இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது.
அதாவது இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா ஒரு நானூற்றம்பது ரூபா வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு.
வெறும் இரநூத்தி எழுபது ரூபா தான்.
ஆமாங்க, இது வெறும் இரநூத்தி எழுபது ரூபா தான். இதுலயே அடுத்தடுத்த ரேஞ்ச் இருக்கு. இரநூத்தி தொண்ணூறு, முந்நூற்றம்பது, நானூறு அப்படின்னு அந்த அடுத்தடுத்த ரேஞ்சு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
நிறைய வெரைட்டி இருக்குது இதில்.
ஆமாங்க, நீங்க உங்களுக்கு வேணும், உங்க ஏரியாவில் எந்த ரேஞ்ச் ஓடுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
பாருங்க, இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஆனா இந்த ஈரோடு வாயில் சாரியில எப்பயுமே பிளவுஸ் வராது. இந்தாங்க.
ப்ளவுஸ் வராது, தனியாக எடுத்துக்கணும்.
ஆமா இது ஆமாங்க, இது தனியா எடுத்துக்குவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா நூல் புடவையாட்ட வரும். இதுல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல பிளவுஸே வராது.
ஓகேங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டோலா சில்க் பார்க்க போறோம். டோலா சில்க் வந்து பாத்தீங்கன்னா காட்டன்ல எவ்வளவு சூப்பரா கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஜரி பார்டர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. செம்ம ரிச் லுக்கா இருக்கும். வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபா வரைக்கும் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா சேல் பண்ணிக்கலாம். சூப்பர் ப்ராஃபிட் கிடைக்கும். அதே போல ஃபேப்ரிக்கும் அட்டகாசமா இருக்கும். இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அதே ஆமா, சம்மர் ஆஃபர்னா நம்ம கடை தாங்க.
இது சம்மர் ஆஃபராக்கா?
அந்த அளவுக்கு ஆஃபர் சூப்பரா இருக்கும். அதே போல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் வேறு, டீச்சர்ஸ் வேர்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. எங்கே போனா வந்தா கட்டுறதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல நீட்டாவும் இருக்குங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும். ஸோ நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா சூப்பரா சேல் ஆகும்.
ஆ ஓகே
செம்மையான லினன் சாரிங்க, வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு பாத்தீங்களா? நம்ம நூல் புடவைக்கு ஈக்குவலா அந்த அளவுக்கு சாஃப்டா லினன் இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாக்குறப்ப சாஃப்டாவும் இருக்கும், சிம்பிளாவும் இருக்கும், ரிச் லுக்காவும் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் வேர், டீச்சர்ஸ் வேர் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா சூப்பரா சேல் ஆகும். பாருங்க, இதை எடுத்துட்டு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்க ஃபோர் ஃபிஃப்டி வரைக்குமே, ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்குமே சேல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சூப்பர்.
ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆப்டாவும் இருக்கும். அதே போல சாஃப்டா இருக்கிறது தான் நிறைய பெண்கள் விரும்புவாங்க. ஸோ அதனால ஆமாங்க, இதை நீங்க வந்து எடுத்துட்டு போறப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லைக் பண்ணி எடுப்பாங்க.
சாஃப்டாக நிறையா பேர் லைக் பண்ணி எடுப்பாங்க.
ஆமாங்க,
ஓகே.
ஓகேங்க.
இங்க பாருங்க எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒவ்வொன்றிலையும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நியூ வெரைட்டி வந்துகிட்டே இருக்கும். ஹோல்சேல் ஷாப்புங்கிறனால வந்து பாத்தீங்கன்னா இதே ரெடி ஸ்டாக் இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டாக் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கடைக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. சின்ன லெவல்ல பண்றவங்க ஒரு பத்து சாரி எடுக்கிறாங்கன்னா பெரிய கடை வச்சிருக்கவங்க ஒரு நூறு சாரி வரைக்கும் எடுப்பாங்க. ஸோ அதனால கலெக்ஷன்ஸ் நியூவா வந்துகிட்டே இருக்கும்.
கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாந்தினி காட்டன் பார்க்க போறோம். செம்ம ட்ரெண்டிங்ல இப்போ போயிட்டு இருக்க சாரி பாந்தினி காட்டன் தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா அழகா பிளவுஸும் வந்துரும். இது வந்து ஆமா வித் பிளவுஸோட வந்துரும்.
வித்து ப்ளவுஸோட
வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்க ஆமா வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் தான்.
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா தான்.
இதெல்லாம் எடுத்துட்டு பண்ணுங்க.
ஆஃபர் ரேட்டாக்கெல்லாம்
ஆஃபர் ரேட்டை ரெகுலர் ரேட்டே இதுதான் நம்ம கடையில.
ரெகுலரு.
ஆமா, நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடைங்கிறனால தான் உங்களுக்கு இவ்வளவு கம்மி பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபிளா இருக்கும். செம்ம சாஃப்டா சூப்பரா இருக்கும். எல்லா கலருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்டா அழகா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நல்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க மல்மல் காட்டன்ல பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலம்கரி பேட்டர்ன்ல புதுசா வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க.
புதுசு புது பேட்டர்ன்.
ஆமா, புது பேட்டர்ன் இது. ரொம்ப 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 சாஃப்டா இருக்கும். நூல் புடவை விட ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய் தான். இங்க பாருங்க, வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய் தான்.
முந்நூற்றி அறுபது ரூபா தான்.
நீங்க மொத்தமா அந்த நூலை கையில பிடிச்சா எவ்வளவு சாஃப்டா இருக்கும் அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துரும்.
அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்.
செப்பரேட்டாவே உள்ள வச்சிருப்பாங்க.
இது ப்ளவுஸோட
ஆமாங்க, வித் பிளவுஸோட வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சம்மருக்கு செம்ம ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு. அவ்வளவு ஆமாங்க, என்ன ஏகப்பட்ட டிசைன் இருக்கு.
டிசைன்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குதுக்கா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு டிசைன் ஏழு டிசைனுக்கு மேல வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, கலர்ஸும் வந்து நிறைய கலர்ஸ் வரும். இங்க பாருங்க, ஆமா, இது பக்காவான பியூர் காட்டன் நூல் புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புடவை தான்.
கலரும் மாறிக்கிட்டே இருக்கும், டிசைனும் மாறிக்கிட்டே இருக்கும்.
வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய் தான்.
முந்நூற்றி அறுபது ரூபா தான்.
ஆமாங்க, பாத்தீங்கன்னா ஹேண்ட்லூம் சில்க் பார்க்க போறோம். செம்மையான ஃபேப்ரிக்குங்க.
ஹேண்ட்லூம் சாரி
ஃபேப்ரிக்கே ஆமா ஹேண்ட்லூம் சில்க்குன்னு சொல்லி சொல்லுவோம். சாரியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஷைனிங்கா இருக்கும். காட்டன்ல நல்ல ஷைனிங்கா இருக்கிற சாரி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிச் லுக்கா இருக்கும். அதே போல இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜாலர் அழகா வந்துரும். வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய் தான் இதுவும்.
முந்நூற்றி அறுபது ரூபா தான்.
வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய். குறைஞ்சபட்சம் அறுநூறு ரூபா அறுநூத்தம்பது ரூபா வரைக்குமே சேல் பண்ணிக்கலாங்க.
சேல் பண்ணிக்கலாம் எடுத்துகிட்டு போய்.
அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தபிளா இருக்கும். அதே போல உங்களுக்கு கேட்லாக்லயே டிசைனோட நல்லா நீட்டா வந்துரும்.
இது கேட்லாக்கோட
ஆமாங்க, நீங்க அந்த கேட்லாக் காமிச்சே வித்துக்கலாம். இந்த கேட்லாக்ல இருக்கிற மாதிரி சாரி பார்த்துட்டு நீங்க கொடுக்குறீங்கன்னா நல்லா, அதாவது சாரியே ஓப்பன் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு சிரமமே படுத்த மாட்டாங்க. கேட்லாகை பார்த்துட்டு அப்படியே எடுத்துக்குவாங்க.
பார்த்தா எடுத்துகிட்டு போயிடலாம்.
இங்க பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
பார்த்தோன்னா
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இங்கிலீஷ் கலர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதே போல சேல் பண்றப்பே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும்.
ஓகேங்க.
ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான கலெக்ஷன்ஸ் தான். நம்ம கிட்ட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு.
இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஃபேன்சி சாரி இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய் தான். ஸோ இப்போ நம்ம சம்மருங்கிறனால காட்டன் சாரி மட்டும்தான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருக்கோம்.
இரநூத்தி எழுபது ரூபா
இந்த மாதிரி இரநூத்தி எழுபது ரூபாயில ஸ்டார்ட் ஆகி ஃபேன்சி சாரி எல்லாம் கிட்டத்தட்ட எட்நூறுரூவா ஆயிரம் ரூபா வரைக்குமே இருக்கு. நீங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம கிட்ட
அந்த அளவுக்கு நிறைய சாரி வச்சுருக்கீங்க.
இருக்குங்க.
ஸ்டார்டிங் பட்டு சாரி வெறும் முந்நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு மூவாயிரம் ரூபாய் வரைக்குமே sarees இருக்குங்க. இப்போ நீங்க அதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா எல்லாமே டபுள் ப்ராஃபிட் வைக்கலாம். அது மட்டும் இல்ல, நகமம் சாரி, சுங்குடி sarees, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஏகப்பட்ட வெரைட்டியில் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, ஆன்லைன்ல என்னென்ன ட்ரெண்டிங்க போயிருக்கோ அத்தனை கலெக்ஷன்ஸும் நம்ம கடையில இருக்குங்க.
சரி.
மிஸ் பண்ணிட வேண்டாம். sv sarees மறக்கவே மாட்டீங்க. நீங்க வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு போவீங்க, நல்லா உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. கேரளா sarees எல்லாமே இருக்கு. நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய் அனுப்புங்க, உங்களுக்கு நாங்க கேட்டலாக் அனுப்புறோம். நீங்க நியர்பை இருந்தீங்கன்னா கம்பல்சரி வாங்க. எந்த ஸ்டே அதாவது எந்த டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் சரி, நீங்க நேர்ல வரப்ப இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.
வர முடியாதவங்க ஆன்லைனில் எடுத்துக்கலாம்.
வர முடியாதவங்க வேணா ஆன்லைன்ல நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.